5 லட்சம் கொடுத்தாலே வாயை பொழப்பாங்க காங்கிரஸ்காரங்க.
காங்கிரஸ் கட்சி இயங்குவதே அதனால் தான்.
ஆ.
சவுக்கு சங்கர் என்ற அரசியல் புரோக்கர் ஒருத்தன் இருக்கான். அந்த புரோக்கர் பொறுக்கி நாய் என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி 5 லட்சம் கொடுத்தா வாயை பொளந்து வாங்கிப்பாங்க. டேய் பொறுக்கி, எத்தனை பேருக்குடா காசு கொடுத்துருக்க? நீ எத்தனை பேருக்கு கொடுத்த, எத்தனை பேருக்கு வாயை பொளந்தாங்கன்றத நீ சொல்லலைன்னா வீடு தேடி வந்து உன்னை செருப்பாலேயே அடிப்போம். காங்கிரஸ்காரனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? காங்கிரஸ்காரன் சிறுநீர் கழித்து அதை வாங்கி குடுறா, அதை விட்டுட்டு அப்போ உனக்கு புத்தி வரும்டா. போய் எங்கேயாவது வாங்கி குடி, சொந்த பந்தங்கள் யாராவது இருந்தாங்கன்னா போய் வாங்கி குடி. செருப்பாலேயே அடிப்போம். இது மாதிரி கெட்ட வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருந்தானா. எந்த ஊர்ல காங்கிரஸ்காரன்? ஏய், குவார்டருக்கு போற கட்சிக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க, உணர்வுக்கு போற கட்சிக்காரங்க காங்கிரஸ்காரன் இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னா கண்ட இடத்துல கண்டிப்பா செருப்பால அடிப்போம். பாதுகாப்பு படையோட நீ வெளியில வா, இல்லைன்னா செருப்படி நிச்சயமா உனக்கு உண்டுன்றதை ரொம்ப தெளிவா சொல்றோம். கூட இருக்காங்கல்ல மாலதின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுக்காதடா. யாருக்காவது நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வை. உனக்கு 52 வயசாயிடுச்சு, கூடவே வச்சுக்கிட்டு இருக்க. அவங்களுக்கு புத்தி சொல்ல. அங்க ஒருத்த செம்படிக்கிறான் பக்கத்துல இருந்துட்டு, என்ன பேச்சு பேசுற நீ? அவன் அந்த சவுக்கு சங்கர் தான் அறிவில்லை. அவன் சொல்றான், நீ என்னவோ வாங்கி கொடுத்த மாதிரி பேசுற பக்கத்துல இருந்துட்டு நெறியாளர்ன்ற பேர்ல. நெறியாளர்லாம் கண்ட ஓடிடுவீங்க சொல்லிட்டேன். எங்க பார்த்தாலும் அடிப்போம், செருப்பாலே அடிப்போம் சவுக்க. சவுக்கு உனக்கு மரியாதை அவ்வளவுதான். மனுஷனா நடந்துக்கோ. வாய் இருக்குன்றதுக்காக வாய் எடுத்துட்டு போயிட்டு கக்கூஸ்ல வைக்காத, கக்கூஸ்ல வச்சுக்கோ உன் வாயை. காங்கிரஸ்காரங்கிட்ட வச்சுக்காத, செருப்பு பிஞ்சிரும் உனக்கு.